ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ் PYQ book அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து நம்ம 2012லேருந்து 2024 வரைக்குமான அனைத்து கேள்விகளையும் தொகுத்து தலைப்பீஸாக தொகுத்து ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அந்த புக்கை வந்து வாங்கியிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக நமக்கு தமிழுடைய syllabus இல் சில அப்டேஷன் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த புக்கை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நியூவாக அப்டேட் பண்ணப்பட்ட ஒரு இன்டெக்ஸ் அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட இதுக்கு முன்னாடி புக் வாங்கின எல்லாருமே ஒரு குரூப்பில் இருப்பீங்க. அந்த குரூப்பில் நான் அனுப்பிடுறேன், சரிங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு புக்கு, இதுக்கு மேலே புக் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்துட்டு அந்த அப்டேட் பண்ணப்பட்ட இன்டெக்ஸ் இருக்கிற புக்கு தான் உங்களுக்கு வந்து வரும். இது வரைக்கும் இந்த syllabus அப்டேஷன் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நாங்கள் புக் அனுப்பல. இப்போ இந்த அப்டேட் பண்ணப்பட்ட இன்டெக்ஸை வந்து நம்ம வந்து பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கோம். அதை ஆட் பண்ணி அதை ஸ்டிக் பண்ணி தான் உங்களுக்கு அந்த புக் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். அண்ட் இதுக்கு மேலே ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம வந்து ப்ரெஸ்லேயே வந்து காப்பீஸ் அப்படிங்கிறது ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ப்ரெஸ்லேயே வந்துட்டு நம்ம ப்ரெஸ் காப்பி, அதாவது ப்ரெஸ்லேயே வந்துட்டு அந்த பேஜஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை ஆட் பண்ணப்பட்ட புக்காக தான் உங்களுக்கு கையில் கிடைக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த அப்டேட் பண்ணப்பட்ட இன்டெக்ஸ்ல உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இன்னொரு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். அது என்ன பிடிஎஃப் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த இன்டெக்ஸ்ல வந்துட்டு என்னென்ன பகுதியெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய syllabus ல வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே ஆர்டர் பண்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரெண்டு இன்டெக்ஸுமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருந்த அந்த இலக்கியம், உரைநடை, தமிழ், அதாவது உரைநடைங்கிறது தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறதும், அண்ட் வந்துட்டு நமக்கு இலக்கணம் இந்த ஆர்டர்ல இருக்கக்கூடிய இந்த இன்டெக்ஸ் இருக்கும், மேலே இருக்க இந்த இன்டெக்ஸ் இருக்கும். இந்த இன்டெக்ஸ் வந்து இப்போ நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க இல்லையா new syllabus ல. ஸோ அலகு 1 இலக்கணம் அப்படிங்கிறதும், அலகு 2 சொல்லகராதி, அலகு 3ல வந்து நமக்கு எழுதும் திறன் மரபு தமிழ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அலகு 4 கலைச்சொற்கள், அலகு 5 அந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அலகு 6 1 கொடுத்துருப்பாங்க எளிய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறதும், அலகு 7ல வந்து நமக்கு இலக்கியம் தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும், சரிங்களா? ஸோ இந்த இன்டெக்ஸ் இருக்கும். அதுல வந்து லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா பொது அறிவுங்கிற ஒரு இதுவும் டாபிக்கும் நம்ம ஆட் பண்ணிருப்போம். பொது அறிவுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கு இல்லையா? ஜென்ரல் ஸ்டடிஸ்ல நமக்கு வந்து இப்ப நமக்கு தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிறது யூனிட் அலகு 6 கொடுத்துருக்காங்க. யூனிட் 8 வந்து இப்போ அலகு 6 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயும் நமக்கு தலைப்புகள் நமக்கு நல்லாவே தமிழ்ல கவர் ஆகுது. சொல்ல போனா இதுக்கு முன்னாடியுமே பாத்தீங்கன்னா இப்ப யூனிட் 8ல ஒரு 10 கேள்வி கேட்கறாங்கன்னா 5 கேள்வி எங்கிருந்து கேட்பாங்கன்னா நமக்கு தமிழ்ல தான் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 15 கேள்வி கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க யூனிட் 8ல. இப்போ நமக்கு வந்து 20 கேள்விங்கிறத அவங்களே தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. யூனிட் 8ல தமிழ்நாடு வரலாறு அதுல. ஸோ அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 கேள்விகள் வரைக்குமே நமக்கு தமிழ் புத்தகத்துல தான். இதுக்கு முன்னாடி அப்படி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது இப்பயுமே வந்து அதுல தான் கேட்பாங்க. ஸோ அந்த திருக்குறள் பகுதியா இருக்கலாம், அண்ட் அதே மாதிரி சங்ககாலம் முதல் இக்கால முறையிலான தமிழ் இலக்கியமா இருக்கலாம், தொல்லியல் கண்டுபிடிப்பு பத்தின பகுதியா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு, இந்த தலைப்புகள்லாம் நமக்கு தமிழ் புத்தகத்துல தான் கவர் ஆகுது. ஸோ அதுக்கான பேஜ் நம்பரும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்திய தேசிய இயக்கத்திலுமே இந்த தலைவர்கள் பத்தி எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க பத்தின பாயிண்ட்ஸும் வந்து உங்களுக்கு அந்தந்த பேஜஸ்ல உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இந்த 4 பேஜ் ஆட் பண்ணப்பட்ட உங்களுக்கு பிடிஎஃப் அப்படிங்கிறத நம்ம குரூப்ல அனுப்புவோம். இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க இந்த 4 பேஜ் மட்டும் பிரிண்ட் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வாங்குறவங்களுக்கு இதெல்லாமே ஆட் பண்ணப்பட்ட அப்டேட் பண்ணப்பட்ட புக்காவே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ரைட். ஸோ இந்த ஒரு விஷயமே பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த syllabus இலக்கியம் இலக்கண உரைநடை இருக்கு இல்லையா, இந்த இன்டெக்ஸும் உங்களுக்கு அதுல இருக்கும். எதுக்கு இது மெயினா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த டெட் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா அவங்களுக்கு, அதே மாதிரி TNUSRB SI exam, police exam அவங்களுக்கு எல்லாமே இலக்கணம் இலக்கியம் உரைநடை 3 தலைப்புகளுமே வந்து இருக்கு. அண்ட் அது இல்லாம வந்துட்டு இப்போ நமக்கு குரூப் டிஏ மெயின்ஸ் இருக்கு இல்லையா, குரூப் டிஏ மெயின்ஸ்க்கு வந்துட்டு இந்த 21 தலைப்பு இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த 21 தலைப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா கொஸ்டின், இதுக்கு முன்னாடி ஒரு 4000 ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து இருந்திருக்கு 2012லேருந்து 2020 வரைக்கும். ஸோ அதெல்லாமே இந்த syllabus ஐ பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இந்த அரேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த syllabus ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% syllabus இருக்கு அப்படின்னா இதுல ஒரு 70 to 75 to 80% content வந்து நமக்கு new syllabus ல வந்துருது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ new syllabus இருக்கு அப்படின்னா அந்த new syllabus ல வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய தலைப்புகள்ல 90% வந்து ஓல்டு syllabus ல ஆல்ரெடி இருந்த விஷயங்கள் தான். இப்போ நேம் வந்து வேற வேற மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க நம்ம ஐஃபோன் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த பகுதிகள் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு என்ன இல்லை அப்படின்னா வந்துட்டு ஓல்டு syllabus ல இல்லாத விஷயங்கள் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்கங்க ஐஃபோன் போட்டிருக்கோம் இல்லையா, அது மட்டும் தான். ஸோ அது ரொம்ப சின்ன சின்ன தலைப்புகளாக தான் இருக்குது. மற்றபடி 90% வந்து நமக்கு new syllabus ல இருக்கிற கண்டென்ட் ஓல்டு syllabus லேயே இருக்கு. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆல்ரெடி book வாங்கினவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வாங்குறவங்களும் அதுக்கு ரெண்டு இன்டெக்ஸுமே உங்களுக்கு ஆட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இன்னொரு டைம் வந்துட்டு இந்த இன்டெக்ஸ்ல அதாவது syllabus வைஸ் எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கு ரெண்டுத்துக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். இல்லை நீங்கள் இந்த இன்டெக்ஸ் ஆர்டர்ல படிச்சுக்கிறீங்க அப்படின்னாலுமே அது நீங்கள் இந்த இது இருக்கு இல்லையா? ஸோ இதில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் என்னென்ன தலைப்புகள்லாம் வந்து கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். சொல்லப்போனால் இந்த இன்டெக்ஸ் ஆர்டர்ல நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நமக்கு new syllabus நியூ இன்டெக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தலைப்பு 2-3 தடவை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும். அதே மாதிரி ஒரு பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பொருள் தருக அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல உங்களுக்கு ரிப்பீட் ஆகுது. அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படிங்கிறதும் அது ஒரு இடத்துல மென்ஷன் ஆகுது. கலை சொற்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த மரபு பிழை அப்படிங்கிறதும் 2-3 இடத்துல வேற மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே தலைப்பு வந்து 2-3 இடத்துல ரிப்பீட் ஆகிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ஆர்டர்ல படிக்கிறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும். ஸோ நமக்கு இதுல தலைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், ஸோ இது வந்துருது. பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லு, பொருத்தமான சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், ஸோ இதெல்லாமே டோட்டலாக வந்து வந்துரு. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த நூல் நூலாசிரியர் பகுதி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு இப்போ டேரக்டா syllabus ல வந்து இல்லை. பட் இருந்தாலுமே அந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு ஒரு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தலைப்புகளில் பார்த்தீங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன்ஸ் வந்து என்னன்னா ஒருத்தர் எழுதுனா 3 நூல்களை வந்து கொடுத்துட்டு இன்னொரு ஆப்ஷன் வந்து டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. இல்லைனா வந்து இந்த அறநூல்கள் இருக்கிற 3 ஆப்ஷனை கொடுத்துட்டு இன்னொன்று வந்து டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி, இல்லை எட்டு தொகையில இருக்க 3 ஆப்ஷனை கொடுத்துட்டு இன்னொன்று டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி, ஸோ இந்த மாதிரி. ஸோ அதுக்கு யார் என்ன நூல் எழுதுனா அப்படிங்கிற அந்த பேசிக் விஷயம் தெரிஞ்சாதான் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க இந்த நூல் நூலாசிரியர் படிச்சு வச்சுக்கிறது பெட்டர் தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி மேக்ஸிமம் விஷயங்கள் வந்துருது. சரிங்களா? ஒரு சில தலைப்புகள் தவிர மீதி இருக்கிற மேக்ஸிமம் விஷயங்கள் என்ன இருக்கு, ஆல்ரெடி ஓல்டு syllabus ல இருக்கிற விஷயங்கள் நமக்கு இந்த syllabus லயும் வந்து வந்துருது. மேபி ஒரு சில இது வந்து கொஞ்சம் நேம் மாத்திருக்கும். இப்போ இந்த ஒலி வேறுபாடு எறிதல் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இந்த நானா வேறுபாடு, லாலா வேறுபாடு அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் இந்த தலைப்பு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் விஷயங்கள் அங்க இருக்கிற விஷயங்கள் new syllabus லயும் இருக்கு, new syllabus ல இருக்கிற விஷயங்கள் ஓல்டு syllabus லயும் இருக்கு. ஸோ இலக்கணம் மேக்ஸிமம் எல்லாமே வந்து வந்துருது. இலக்கிய பகுதிகளில் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அதுலயுமே உங்களுக்கு வந்து ஒரு 50 to 60% தலைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து வந்துருது. சரிங்களா? ஸோ இதுல நான் மார்க் பண்ணியிருக்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நியூ syllabus ல கொடுத்திருக்க தலைப்புகள், ரெண்டாவது வந்து என்னன்னா நியூ syllabus ல பொதறிவுல இருந்து கவர் ஆகிற தலைப்புகள். சரிங்களா? இங்க நம்ம பொதறிவு பகுதி கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த பாயிண்ட் இந்திய தேசிய இயக்கமும் அண்ட் தமிழ்நாடு வரலாறு இந்த தலைப்புகள்ல கவர் ஆகுறது. அண்ட் அதுக்கு மேல நமக்கு வந்துட்டு இந்த கொடுத்துருக்க நியூ தமிழ் syllabus இருக்கு இல்லையா, ஸோ அதில் கவர் ஆகிற தலைப்புகள் அந்த மாதிரி ரெண்டு விதத்துலையும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப் நம்மளுடைய குரூப்ல வந்து அனுப்பிடுறேன். இந்த 4 பேஜஸ் மட்டும் ஆல்ரெடி book வாங்கினவங்க பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இது வரைக்கும் இந்த ஒரு 4-5 டேஸ்ல ஆர்டர் பண்ணவங்களுக்கு பிரிண்ட் போட்டு வச்சிருக்கோம். ஸோ அதெல்லாமே ஆட் பண்ணி தான் உங்களுக்கு இன்னைக்கு கொரியர் அப்படிங்கிறத அனுப்பிடுவோம். அண்ட் இதுக்கு மேலே ஆர்டர் பண்றவங்களுக்கு நம்ம ப்ரெஸ்லேயே வந்து அந்த பேஜஸ் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாமே ஆட் பண்ணப்பட்ட புக்காவே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த புக்குக்கான ஆஃபர் அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ இந்த டைம்ல ஒரு குறுகிய காலத்துக்கு வந்து நம்ம போடலாம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 400 அப்படிங்கிறது புக்குக்கான பிரைஸ் ப்ளஸ் வந்து 50 ருபீஸ் அப்படிங்கிறது சார்ஜ், டெலிவரி சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தோம். ஸோ இந்த டைம்ல இதுக்கான புக்குக்கான பிரைஸ் வந்து 300 ருபீஸ் ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் அப்படிங்கிறது 50 ருபீஸ். ஸோ 350 ருபீஸ்ல உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ இது வந்து லாங் டைமுக்கு இருக்காது, இப்போ குறுகிய காலத்துக்கு மட்டும்தான். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக வந்து வாங்கிக்கோங்க. சீரியஸாமே குறுகிய காலம் தான், மேபி ஒரு 10 நாள் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த இதுக்கான ஆஃபர் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன். ஆல்ரெடி book வாங்கினவங்களுக்கான ஒரு அப்டேட்டும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே வாங்க போறவங்களுக்கும் அப்டேட் பண்ணப்பட்டு எப்படி வரும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ 350 ருபீஸில் உங்களால் வாங்கிக்க முடியும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் வாங்கி பார்க்கலாம். Thank you so much.